மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் மதுரை மாநகர் கிளையின் தலைவராக திரு பி. நடராஜன் அவர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்கள் வரக்கூடிய 17/12/2024 அன்று ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் பேரவை கூட்டம் மற்றும் ஓய்வூதியர் சங்கத்தை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து வருகிறார். அவரே இது பற்றி விளக்குவார்.
மதுரை மாநகர கிளையின் தலைவர் பி. நடராஜன் ஆகிய நான் இன்று உங்களிடம் பேட்டி அளிக்கிறேன். 17/12 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி அளவில் மாவட்ட தலைவர் அலுவலகத்தில் அமைந்திருக்கும் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் மாநகர கிளையில் சார்பாக ஓய்வு பெற்ற ஊதியர் சங்கம் மற்றும் பேரவை கூட்டம் 17/12 24 நடைபெற உள்ளது. அன்றைய தினம் எல்லா ஓய்வு பெற்ற ஊதியர்களும் தவறாது அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது எல்லாத்துக்கும் அழைப்பு அனுப்பப்பட்டு வருகிறது. அதை சிறப்பாக நீங்கள் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் கூட்டத்தில் கலந்து கொண்டு எங்கள் கூட்டத்தை சிறப்பிக்குமாறு மீண்டும் மீண்டும் உங்களை கேட்டுக்கொண்டு அன்புடன் அழைக்கிறேன். வாழ்க, சிறப்பு தருக.
நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கம், வணக்கம்.